வல்லமையின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். இருந்தவரும் இருக்கின்றவரும் இனி வரவிருக்கின்றவரும் ஆகிய எங்கள் அன்பின் இயேசுவே, எங்கள் பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு இரத்தம் சிந்தினீர். எனக்காக மரித்தீர். எனக்காக மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தீர். அதற்காக நன்றி ஆண்டவரே. நடுதீர்க்க மீண்டும் வருவீர். அதற்காக நன்றி. அமைதி உண்டாகுக என்று வாழ்த்திய அன்பு தெய்வமே, எங்கள் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்வதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் விண்ணக பொக்கிஷங்களையும் பரிசுத்த ஆவியின் நிறைவையும் உம்முடைய பிள்ளைகள் என்ற உரிமையோடு பெற்றுக்கொள்கிறோம். தந்தையே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். நீர் செய்ய நினைத்தது செய்தது தடைபடாது என்பதை விசுவசிக்கிறேன். தடைப்பட்ட காரியத்தை உமது வலக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களின் வழிகாட்டிகள் தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள். அவர்களின் அரசர்கள் அவர்களுக்கு முன்னால் நடந்து செல்வார். ஆண்டவரே, அவர்களை வழி நடத்து போவார். மீகா 2:13 என்ற வாக்கின்படி ஆண்டவரே, எங்களையும் எங்கள் தேசத்தையும் திருச்சபையையும் நற்செய்தி இயக்கங்களையும் நற்செய்தி பணியாளர்களையும் எங்கள் அமைப்புகளையும் எல்லா பொதுநிலையினரையும் அதிகாரிகளையும் முன் சென்று வழிநடத்த வேண்டுமென்று ஜெபிக்கின்றோம். உலகமெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று அழைத்த இயேசுவின் அழைப்பை ஏற்று வாழ்வாலும் செயல்களாலும் பிறருக்கு சுவைதரும் உப்பாக ஒளியாக திகழ தேவையான அருள் பிரசன்னத்திற்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்து கரம் பிடித்து பயணிக்கும் எங்கள் வாழ்வில் ஆற்றலாக அரணாக பாதுகாக்கும் ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபிக்கின்றோம். பிறரையும் விசுவாச வாழ்வில் வளர்த்தெடுக்க நமது வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை ஆண்டவர் பெயரால் மகிமைப்படும்படி நன்றி உள்ளவர்களாக பிறருக்கு எடுத்து கூறி ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு செயலையும் நாம் முன்னெடுக்கும் பொழுது அக்காரியங்கள் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த நம்பிக்கையில் தொடர்ந்து தடைப்பட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் கடவுளே வாய்க்க பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடும் பிறரையும் விசுவாச வாழ்வில் வழிகாட்டி வாழ்ந்திட வேண்டி ஜெபிக்கின்றோம். இயேசுவின் பாடுகளின் வல்லமையுள்ள பெயரால் நன்றி கூறி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.